கார்த்தி தீபா சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான ப்ரோமோ வந்திருக்கு. மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. கார்த்தி வந்து வேதனையோட ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அம்மா என்ன ஆச்சு இப்படி இருக்கேங்கிற மாதிரி வருத்தப்பட்டுட்டு இருக்காங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்துக்கும் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும்னா நம்ம சாமியார்கிட்ட வந்து பேசணும். அந்த சாமியார் வந்து ரொம்ப சக்தி வாய்ந்த சாமியாருங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்கள பார்க்கறதுக்காக குடு குடுன்னு வந்து நம்ம ரம்யாவும் தீபாவும் போயிட்டுருக்காங்க. ரம்யா வந்து மனசில் நினைக்கிறாங்க, உனக்கு நான் ஆப்பு வைக்க தான் கூட்டிகிட்டு போகிறேன், ஆனால் அதுவே தெரியாமல் சீக்கிரம் போகணும் சீக்கிரம் போகணும்னு சொன்னல, ஆனால் அவன் சொதப்பாமல் இருக்கணுங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் நீ என்ன பிரச்சனையோடையா வந்திருக்கன்னு சொல்லி ரியா கிட்ட வந்து கேட்குறாங்க நம்ம ஐஸ்வர்யாவோட அம்மா ராஜேஸ்வரி. ஆமாம், நான் என்ன பண்ணி வச்சுருக்கேன்னு உங்கள் பொண்ணுக்கு தெரியாதுல்ல. சரி, உங்கள் பொண்ணு உங்ககிட்ட சொல்ல வந்து மறைச்சிட்டா, நான் சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் என்ன பத்திரமா தான் பார்த்துட்ருக்கீங்க, நான் தான் தப்பு பண்ணிட்டேன். என்ன சொல்கிறீங்க? ஆமாம், அபிராமி அம்மா இப்போ எங்கே இருக்காங்கன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் எங்கேயோ வந்து அந்த இடத்துல இருக்காங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன். அவங்கள அந்த இடத்துக்கு அனுப்பிச்சி வச்சதே வேறு யாருமே இல்லை, நான் தான். என்னடி சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு மண்டபத்தில் நடந்த விஷயத்தை எல்லாத்தையும் அப்படியே சொல்லி முடிச்சிடுறாங்க. அச்சச்சோ, என்ன காரியம் பண்ணி வச்சிருக்க அப்படின்னு சொல்லும்போது, நீ இனிமேட்டு இந்த வீட்டில் இருக்காத, நானும் சரி ஐஸ்வர்யாவும் சரி நிம்மதியான எதிர்காலத்தை நோக்கி தான் இருந்துக்கிட்டு இருக்கோம். தீபா பக்கம் கூட பிரச்சனையாக பண்ணக்கூடாதுன்னு தான் நான் ஐஸ்வர்யா கிட்ட சொல்லி வச்சுருக்கேன். அவங்கவுங்க வாழ்க்கையை அவங்கவுங்க பாருங்கன்னு. நீங்களாம் அவ்வளோ நல்லவங்க இல்லையே, சும்மா இருந்தால் கூட அந்த வீட்டில் ஐஸ்வர்யாவுக்கு அருணுக்கும் ஒரு சொத்து ஒரு பங்கு கிடைக்கும், அதுவே கோடி கணக்கில் இருக்கும். என்ன இவங்க இப்படியெல்லாம் யோசிக்கிறாங்க, அப்புறம் எப்படி நம்மளால் திருந்த முடியுமா அப்படின்னு சொல்லி திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா என்ன தான் அந்த வீட்டை விட்டு துரத்திட்டாங்களே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது, நீங்கள் எனக்கு மட்டும் ஒத்துழைப்பு கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு நான் பங்களா வாங்கி தரேன்னு சொல்லி இவங்களையும் வந்து ஐஸ்வர்யா வந்து ஆசை வார்த்தைகளாக பேசி அப்படியே வந்து ஏமாற்றிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. இவங்கள்ட்டே வந்து பத்து பைசா கூட காசு இல்லை, ஆனால் இவங்க பங்களா வாங்கி தரேன்னு சொன்னால் மட்டும் எப்படி தான் நம்புறாங்கன்னே தெரில. சாமியார் முன்னாடி வந்து தீபா வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. அவங்க வெள்ளை கலர் காஸ்டியூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. உன்னோட பிரச்சனையெல்லாம் என்னன்னு நானே சொல்கிறேன். ஆமாம், என்னமோ இவனே சொல்கிற மாதிரி நம்ம சொன்னது தானே இவன் சொல்ல போகிறான் அப்படின்னு சொல்லி ரம்யா ஒரு பக்கம் இவன் நல்லா பர்ஃபார்ம் பண்ணுவானா இல்லையான்னு சொல்லி திக்கு திக்குன்னு பார்த்துக்கிட்டே இருக்காங்க. உனக்கு இப்போ வீட்டில் வந்து ஃபங்க்ஷன் வச்சுருந்தாங்க. அந்த ஃபங்க்ஷனில் வந்து இது மாதிரி பேரதிர்ச்சி நடந்த மாதிரி நடந்துருச்சு. அபிராமி அம்மா வந்து இப்போ அந்த இடத்துல இருக்காங்க கரெக்டான்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு ஃபங்க்ஷன் வைக்கிற சாமி எங்கள் வீட்டில் தான் நடந்துச்சு, அது உங்களுக்கு நடந்தால் என்ன, உங்கள் வீட்டில் நடந்தால் என்ன, ஆல்மோஸ்ட் அது உங்கள் வீட்டில் நடந்தது தானே அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. ஐயோ இவன் வேற என்னடா அது நல்லா தான் சொல்கிறான், அப்படி இருக்கும்போது எதுக்காக இப்படி சொதப்புறான்னு தெரில அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம ரம்யா.
ஏய் சாமியார் எதிர்த்து பேசாத, அவர் என்ன ஃபுல்லாத்தையுமா சொல்ல முடியும்? ஏதோ வந்து சூப்பராக கரெக்டாக தானே சொல்லிட்டு இருக்காரு. ஆமாம், இதை காப்பாற்றணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அபிராமி அம்மாவை. காப்பாற்றுறது ஈஸியெல்லாம் கிடையாது, ரொம்ப கஷ்டம்தான். ஆனால் ஒரு பரிகாரம் இருக்குது. அந்த பரிகாரம் படி நடந்துச்சுன்னு வச்சுக்கேன், நீ உங்கள் மாமியாரை காப்பாற்றிடுவ. ஆனால் அது அவ்வளோ வந்து ஈஸியெல்லாம் கிடையாது, ரொம்பவே கஷ்டம். அது எவ்வளோ பெரிய கஷ்டமாக இருந்தாலும் நான் பண்ணுறேன். என்ன கையில் வந்து ரெண்டு சட்டியை ஏந்திக்கிட்டு கோயிலை வந்து சுற்றி வர்றது, முட்டி போட்டுக்கிட்டு நடக்கிறது, அப்புறம் அங்கே பிரதட்சணம் பண்ணுறது, இது மாதிரி நினச்சிட்டு இருக்கியா? உன்னால் முடியாதுமா. ஏன்னா இந்த மாதிரி பரிகாரம் வந்து இது வரைக்கும் யாருமே வந்து செஞ்சு முடித்ததே இல்லை. கோயிலுக்குள்ளே நடக்கிற பரிகாரம் இல்லை. முதல்ல அதை தெரிஞ்சுக்க அப்படின்னு சொன்னோன்னே, அது எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள், நான் வந்து எங்கள் அத்தைக்காக செய்வேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி, நீ இவ்வளோ தூரம் கேட்டதுனால சொல்கிறேன், ரொம்ப நன்றி சுவாமி அப்படின்னு சொல்லும்போது தீபாவனால செய்ய முடியும், நீங்கள் தைரியமாக சொல்லுங்கன்னொன்னே நீங்கள் தண்ணியிலேயே வந்து நீச்சல் அடிச்சுக்கிட்டு இருக்கணும், அதுவும் காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்னடா அது சாத்தியமா, அப்படியே மிதக்கிற மாதிரி எப்படி இருக்க முடியுங்கிற மாதிரி தான் ரம்யா வந்து யோசிக்கிறாங்க. என்ன சாமிஜி இப்படியெல்லாம் சொன்னீங்கன்னா எப்படி பண்ண முடியும்? நமக்கு தேவைப்படுறது மிகப்பெரிய விஷயம்னா அதுக்காக நம்ம கஷ்டப்பட்டாதான் கிடைக்கும். மிகப்பெரிய விஷயத்த செஞ்சாதான் நீங்கள் ஆசைப்படுறது நடக்கும். நான் ஒன்றும் இதை எனக்காக சொல்ல, உங்கள் ஆசைக்காக தான் சொல்கிறேன். பார்த்துக்கங்க, அபிராமி அம்மா வேணும்னா இதை செஞ்சாங்கன்னா இன்றைக்கே ரெஸ்பான்ஸ் தெரியுங்கிற மாதிரி தீபாவை நம்ப வச்சு ஏமாத்துற மாதிரி காட்டி இந்த ப்ரோமோவை முடிச்சிருக்காங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம் அடுத்து என்ன மாதிரி சுவாரஸ்யமான கட்டம் நடக்கும்.